ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வீடியோவில் பொன்மகன் சேமிப்பு திட்டத்தை பற்றி பார்க்க போகிறோம். நான் ஏற்கனவே பெண் குழந்தைங்களுக்காக செல்வ மகள் சேமிப்பு திட்டத்தை பற்றி நான் வீடியோ போட்டிருந்தேன். பார்க்காதவங்க அதை பார்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து சொல்ல போகிறது ஆண் குழந்தைங்களுக்காக பொன்மகன் சேமிப்பு திட்டம்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் வந்து ஆரம்பிச்சிருக்குது. அந்த திட்டத்தை பற்றி நிறைய பேருக்கு தெரியல, அதுக்காக தான் நான் இப்போ வந்து சொல்ல போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு நல்லாவே புரியும். இந்த திட்டத்தில் அதாவது ஆண் குழந்தைக்கு 10 வயது வரம்பு கிடையாது. அதாவது 10 வயசுக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து நாமினி நம்ம பேரை வச்சு நம்ம வந்து பிள்ளைங்களுக்கு ஆரம்பிச்சுக்கலாம். ஒருவேளை 10 வயசுக்கு மேலே இருந்துச்சுன்னா அவங்களோட பேர்லேயே நம்ம வந்து ஆரம்பிச்சுக்கலாம். இதுதான் இந்த திட்டத்தோட ஃபஸ்ட்டு பாயிண்ட் நான் சொல்கிறது. அப்புறம் இந்த திட்டத்தில் வந்து 15 வருஷம் வந்து கட்டணும் நம்ம. ஒருவேளை நீங்கள் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா நம்ம வந்து எவ்ரி 5 இயர்ஸ் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிகிட்டே போகலாம். அதுலேயும் உங்களுக்கு வந்து எப்படி இருக்குது அப்படின்னா வித் டெபாசிட் வித்தவுட் டெபாசிட் அப்படி சொல்லிட்டு தனித்தனியாக இருக்குது. அதாவது நீங்கள் வித் டெபாசிட்டில் வந்து அந்த 5 வருஷம் நீங்கள் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கீங்களா, அதில் வந்து இது இந்த வருஷத்தில் நீங்கள் 15 வருஷம் கட்டியிருப்பீங்களா, அதே மாதிரி இந்த வருஷத்துலேயும் நீங்கள் கெட்டுறதா இருந்தால் கெட்டலாம். அப்படி இல்லைன்னா வித்தவுட் டெபாசிட்னா நீங்கள் இந்த 15 வருஷம் கட்டியிருப்பீங்களா, அந்த அமௌண்ட்டுக்குள்ளே வட்டி வந்து உங்களுக்கு கூடிகிட்டு இருக்கும். அதுதான் வித்தவுட் டெபாசிட். நல்லா உங்களுக்கு புரிஞ்சிருச்சுல இந்த பாயிண்ட்டு. அதுக்கப்புறம் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, உங்களுக்கு நம்பிக்கையாக கொடுக்குற மாதிரி நான் ஒன்று சொல்ல போகிறேன். இது வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ரெஃபர் பண்ணுறதுனால நம்ம வந்து எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் இப்போவே கூட நம்ம ஆரம்பிக்கலாம். உங்கள் வீட்டில் ஆண் குழந்தை இருந்துச்சுன்னா இப்போவே போய் ஆரம்பிச்சிருங்க. எந்த ஒரு பயமும் தயக்கமும் உங்களுக்கு இருக்க வேணாம். அப்புறம் வந்து நான் சொல்ல போகிறது டெபாசிட். அதாவது ஒரு வருஷத்துக்கு நீங்கள் வந்து எவ்வளோ அமௌண்ட்டு பே பண்ணணும்னு சொல்லி சொல்ல போகிறேன். நம்ம வந்து டேட் வந்து பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஏப்ரல் 1 ஏப்ரல்லேருந்து 31 மார்ச் வரைக்கும் நம்ம வந்து பே பண்ணணும் ஒரு வருஷத்துக்கு. அதாவது ஒரு வருஷ கணக்கு இது தானே, பேங்கை பொறுத்த வரைக்கும் ஒரு வருஷ கணக்கு இதுதான். அப்போ நம்ம மினிமம் வந்து 500 ரூபா பே பண்ணியிருக்கணும். அப்படி மேக்ஸிமம் வந்து 1.5 லட்சம் வரைக்கும் நம்ம வந்து பே பண்ணிக்கலாம். அதில் வந்து டெபாசிட் பண்ணிக்கலாம். அதுதான் நான் வந்து டெபாசிட் அமௌண்ட் ஆஃப் இயர்னு போட்டிருக்கேன். ஒரு வேளை நீங்கள் 500 ரூபாவும் கெட்டலைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வருஷம் ஒரு வருஷம் நீங்கள் கெட்டலைன்னா நீங்கள் வந்து 50 ரூபா அபராதமாக பெனால்ட்டி அமௌண்ட்டாக சொல்லி கெட்டிட்டு நீங்கள் மறுபடியும் அந்த அக்கௌண்ட்டை வந்து நீங்கள் மறுபடியும் தொடங்கலாம். ஒரு வேளை நீங்கள் வந்து இப்போ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறப்போ 500 ரூபா இல்லை 1000 ரூபா கெட்டி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதம் நீங்கள் 500 ரூபா 1000 ரூபா கெட்டுறீங்க, எனக்கு அடுத்த மாதம் நான் வந்து 2000 இல்லை 5000 நான் கெட்ட போகிறேன்னா கூட கெட்டிக்கலாம், ஒரு தப்புமே கிடையாது. அப்படியே நம்ம கெட்டிக்கலாம். ஒரு வேளை இன்னொன்று என்னென்னா, இப்போ இந்த மாதம் உங்களால் கெட்ட முடியல அப்படின்னா கூட ஒரு வருஷத்தில் இந்த போட்டிருக்கல இந்த டேட்டுக்குள்ளே நீங்கள் 6 மாதத்துக்கு ஒரு தடவையோ, அப்படி இல்லைன்னா 2 மாதத்துக்கு ஒரு தடவை, இல்லைன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை கூட நீங்கள் வந்து டெபாசிட் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட எப்போ பணம் இருக்கோ அப்போ கெட்டிக்கோங்க.
அப்புறம் வட்டி வந்து 7.1% அளவுக்கு வந்து நான் வந்து பார்த்தேன் நெட்டில் பார்த்தப்போ. ஒருவேளை உங்களுக்கு டவுட்டாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து தபால் ஆஃபீஸில் போயிட்டு, அதாவது பக்கத்தில் இருக்க போஸ்ட் ஆஃபீஸில் போயிட்டு நீங்கள் வந்து கேளுங்க. அவங்க கேட்டிங்கன்னா கரெக்டான ஒரு நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து சொல்லுவாங்க. இது வந்து எங்கே வந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னா போஸ்ட் ஆஃபீஸ், உங்கள் வீட்டு பக்கத்துலேயே இருக்க போஸ்ட் ஆஃபீஸில் வந்து ஈஸியாக ஆரம்பிச்சிக்கலாம். அங்கே போயிட்டு நீங்கள் வந்து என்னென்ன ஆவணங்கள் வந்து கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதையும் எழுதியிருக்கேன் பாருங்கள். குழந்தையோட பிறப்பு சான்றிதழ். நம்ம இப்போ குழந்தை பிறந்த உடனே எல்லாருமே வந்து பெர்த் சர்டிஃபிகேட் எடுத்து வச்சுருக்கோம். அதனால் இது வந்து எல்லாருக்கிட்டையுமே இருக்கும். அடுத்து வந்து ஃபோட்டோ வேணும். ஃபோட்டோ வந்து உங்களோட ஃபோட்டோ, அதாவது நீங்கள் அம்மாவோ அப்பாவோ யார் நாமினி பண்ண போகிறீங்களோ, குழந்தையோட அக்கௌண்ட் அட்டாச் பண்ண போகிறீங்களோ, அதாவது 10 வயசுக்கு மேலேன்னா அந்த பையனோட இதையே நீங்கள் கொடுத்துடலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் உங்களோட இதை கொடுக்கணும். அதே மாதிரி ஆதார் கார்டும் அம்மா அப்பா ரெண்டு பேர்த்தில் யார் கொடுக்குறீங்களோ அவங்க. பேன் கார்டும் அதே மாதிரி தான், யார் நாமினி இருக்க போகிறீங்களோ அவங்களோடது தான் தேவைப்படும். இது எல்லாத்தையும் கொடுத்து நம்ம வந்து போஸ்ட் ஆஃபீஸில் வந்து ஆரம்பிச்சுக்கலாம். இது வந்து எதுக்காக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னா மேல் படிப்புக்காக நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். 15 வருஷம் நம்ம கட்டணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து இது கெட்டி முடிக்கிறப்போ நம்மளுக்கு ஒரு பெரிய அமௌண்ட் நம்மளுக்கு கிடைக்கும். ஒரு வருஷத்துக்கு நம்ம குட்டி குட்டி அமௌண்ட்டாக நம்ம சேர்த்து வச்சுட்டே வந்தோம் அப்படின்னா நம்ம வருஷத்துக்கு நம்ம குழந்தைக்கு ஏதாவது ஒரு திடீர் மேல் படிப்புக்காக தேவைப்படுது அப்படின்னா கூட நம்ம பயன்படுத்திக்கலாம். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இப்போவே உங்களோட குழந்தைக்கு இப்போவே போஸ்ட் ஆஃபீஸில் வந்து இந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி நீங்களும் பணத்தை சேமிக்க ஆரம்பிக்கலாம். நான் வந்து அந்த கால்குலேட்டரில் வந்து உங்களுக்கு வந்து பணத்தை போட்டு காட்டுறேன். எவ்வளோ நம்ம வந்து போட்டால், எத்தனை வருஷம் நம்ம போட்டால் அது வந்து நம்மளுக்கு எவ்வளோ கிடைக்கும்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். நீங்களே லைவாக பாருங்கள். உங்கள் எல்லார்கிட்டையுமே ஃபோனில் கூகுள் இருக்கும்ல, கூகுளில் போயிட்டு பொன்மகன் ஸ்கீம் கால்குலேட்டர் சொல்லிட்டு டைப் பண்ணுங்கள். டைப் பண்ண உடனே ஃபஸ்ட்டில் வர லிங்க்கை வந்து டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணிவிட்டு அது உள்ளே போன உடனே இப்படி தான் இருக்கும். இதில் வந்து PPF calculator சொல்லிட்டு இருக்கா. இதில் வந்து இயர்லி இன்வெஸ்ட்மெண்ட் வந்து நான் வந்து 12,000 கொடுத்துக்கிறேன். நம்ம வந்து மாதம் 1000 ரூபா கட்டணும் அப்படின்னா வருஷத்துக்கு 12,000 ஆயிடுச்சு. அதனால நான் 12,000 கொடுத்துக்கிறேன். டைம் பீரியட் வந்து எத்தனை வருஷம் கட்ட போகிறீங்கன்னு சொல்லி கேட்டிருக்கு. நீங்கள் எத்தனை வருஷம் கட்ட போகிறீங்களோ அதை நீங்கள் கொடுத்து பாருங்கள். நான் வந்து 15 வருஷம் தானே நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன், அதனால நான் 15 வருஷம்னு போட்டுக்கிறேன். இதெல்லாம் போட்டுட்டு நம்மளுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து 7.1% அளவுக்குன்னு நான் சொன்னேன்னா அது வந்து இதில் போட்டிருக்கு பார்த்துக்கோங்க. மாதம் 1000 ரூபா வச்சு வருஷத்துக்கு 12,000 கணக்கு பண்ணால் நம்மளுக்கு 7.1% அளவுக்கு நம்ம வட்டி போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு எவ்வளோ வருதுன்னு பாருங்கள். 15 வருஷம் நம்ம இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட் வந்து 1,80,000 வருது. நம்மளுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட்டில் வந்து 7.1% அளவுக்கு போட்டால் 1,45,457 ரூபா வருது. டோட்டலாக நம்மளுக்கு வந்து கையில் கிடைக்க போகிற அமௌண்ட் வந்து 3,25,457 ரூபா. இந்த 7.1% அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் சொன்னேன்ல, இது வந்து வருஷத்துக்கு ஒரு தடவையோ இல்லைன்னா 6 மாதத்துக்கு ஒரு தடவையோ வந்து கவர்மெண்ட் வந்து கூட்டவோ குறைக்கவோ செய்யும். அதை பொறுத்து நம்மளுக்கு வந்து அமௌண்ட் வந்து மாறும். அடுத்ததாக நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் கேட்டினா உங்களுக்கு எவ்வளோ கிடைக்கும்னு சொல்லிட்டு நான் காட்டுறேன் பாருங்கள்.
நம்ம வந்து 5000 ரூபா, அதாவது ஒரு வருஷத்துக்கு 5000 ரூபா நீங்கள் கட்டினீங்க அப்படின்னா நீங்கள் டோட்டலாக இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட் வந்து 75,000. உங்கள் கையில் கிடைக்க போகிற அமௌண்ட் வந்து 1,35,607 ரூபா உங்களுக்கு வந்து கிடைக்கிது. அதாவது நீங்கள் கட்டினதுலேருந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா 60,607 ரூபா உங்களுக்கு வந்து கிடைக்கிது. நான் வந்து 7.1% அளவுக்கு போட்டிருக்கேன். இது வந்து கூடவோ குறையவோ செய்யும் நான் சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் நீங்கள் ஒருவேளை நீங்கள் வருஷத்துக்கு 10,000 ரூபா கட்டுறதா இருந்தால் 1,50,000 நீங்கள் மொத்தமாக கட்டியிருப்பீங்க. உங்களுக்கு கிடைக்க போகிற மெச்சூரிட்டி அமௌண்ட் வந்து 2,71,214 ரூபா கிடைக்கும். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வந்து உங்களுக்கு வட்டி எவ்வளோ கிடைக்குது பாருங்கள், 1,21,214 ரூபா உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா கிடைக்குது. ஒருவேளை நீங்கள் 15,000, அதாவது ஒரு வருஷத்துக்கு 15,000 நீங்கள் கட்டுறீங்க அப்படின்னா நீங்கள் கெட்ட அமௌண்ட் வந்து 2,25,000 கட்டியிருப்பீங்க. உங்கள் கையில் கிடைக்கிற அமௌண்ட்டு 4,06,821. அதாவது உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கிடைக்கிறது 1,81,821 ரூபா உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா உங்கள் கையில் கிடைக்குது வட்டி. அது ஒருவேளை நீங்கள் 25,000 கட்டுறதா இருந்தால் 3,75,000 நீங்கள் கட்டியிருப்பீங்க. உங்களுக்கு மெச்சூரிட்டி அமௌண்ட் வந்து 6,78,035 ரூபா உங்கள் கையில் கிடைக்கும். அப்போ உங்களுக்கு எக்ஸ்ட்ரா எவ்வளோ கிடைக்குது கையில்? வட்டி மட்டுமே 3,03,035 ரூபா கிடைக்குது. ஒருவேளை நான் ஒரு வருஷத்துக்கு என்னால் 1 லட்ச ரூபா வரைக்கும் இதில் வந்து போட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போட்டிங்க அப்படின்னா உங்களோட டோட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து 15 லட்சம் நீங்கள் போட்டிருப்பீங்க. அதில் மொத்தமாக 15 வருஷத்துக்கு 15 லட்சம் ஆயிடுச்சு. ஒரு வருஷத்துக்கு 1 லட்சம் அப்படின்னா அப்போ உங்களுக்கு மெச்சூரிட்டி அமௌண்ட் வந்து 27,12,139 ரூபா. அப்போ உங்களுக்கு எக்ஸ்ட்ரா எவ்வளோ கிடைக்குது நீங்கள் போட்டது போக உங்களுக்கு அப்படின்னா 12,12,139 ரூபா உங்களுக்கு கிடைக்குது. ஒருவேளை என்னால் 1.5 லட்சம் வரைக்கும் மினிமமே நம்ம மேக்ஸிமம் வந்து நம்ம 1.5 லட்சம் போடலாம்னு சொன்னேன்ல, 1.5 லட்ச ரூபா நீங்கள் ஒரு வருஷத்துக்கு போடுறீங்க. மாதம் மாதம் போடலன்னா கூட ஒரு வருஷத்துக்கு என்கிட்ட 1.5 லட்ச ரூபா இருக்குது, நான் அதை கொண்டு போய் நான் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போட்டிங்க அப்படின்னா நீங்கள் டோட்டலாக இன்வெஸ்ட் பண்ணுற அமௌண்ட் வந்து 22,50,000 ரூபா. மெச்சூரிட்டி அமௌண்ட்டு எல்லாத்தையும் நம்மளுக்கு வட்டியெல்லாம் சேர்த்து நம்ம கையில் கிடைக்க போகிற அமௌண்ட்டு 40,68,209 ரூபா நம்ம கையில் கிடைக்கும். அப்போது நம்மளுக்கு வட்டி எவ்வளோ வந்துடுது? அதில் 18,18,209 ரூபா நம்மளுக்கு வந்து வட்டி மட்டுமே வருது. எந்த அளவுக்கு நம்மளுக்கு வட்டி வந்து எக்ஸ்ட்ரா வருது, டபுள் மடங்கு வருதுன்னு சொல்லிட்டு நீங்களே யோசிச்சு பாருங்கள். யோசிச்சு பார்த்தா மட்டும் பத்தாதுங்க, இப்போவே போய் ஆரம்பிச்சிருங்க. ஆரம்பிக்காதவங்க ஆரம்பிச்சுக்கோங்க. ஆரம்பித்தவங்க நான் வந்து ஆரம்பிச்சிட்டேன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.